ஹாய், ஹலோ, வணக்கம். இன்றைக்கி நல்ல சுவையில் ஒரு சேமியா இட்லி செய்யலாங்களா? அடுப்பற்ற வச்சு ஒரு பேன் வச்சுக்கலாம். கொஞ்சம் சூடான உடனே ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் இங்கே நெய் கலந்த நல்லெண்ணெய் வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். எண்ணெய் காஞ்சதும் ஒரு டீஸ்பூன் உளுந்து கடுகு சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு, இதையும் நல்லா பொன்னிறமாக வாசம் வரும் வரைக்கும் வதக்கி விட்டுக்குவோம். வதக்கினதுக்கு அப்புறமா ஒரு டீஸ்பூன் அளவுக்கு முந்திரி பருப்பு, கொஞ்சம் கூட குறைய போட்டால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ இதையும் நல்லா கொஞ்சம் வாசம் வரும் வரைக்கும் வறுத்துக்கலாம். கூடவே ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம், ஒரே ஒரு பச்சை மிளகாய் சேர்த்து பொடியாக நறுக்கினது சேர்த்துக்கலாம். ஒரு சின்ன துண்டு இஞ்சி நைஸாக திருவிருக்கு, அதையும் சேர்த்துக்கலாம். இப்போது வெங்காயம் கொஞ்சம் நல்லா வதங்கணும், கொஞ்சம் டிரான்ஸ்பரண்ட்டாக வரணும். கொஞ்சம் உப்பு எப்பவும் போல் சுவைக்காக சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், வெங்காயம் நல்லா சுருண்டு வந்துருச்சு. இப்போ இதில் சேமியா ஒரு கப்பும் ஒரு கைப்பிடி அளவுக்கு கூட சேமியா அவ்வளோதான் இருந்துச்சு, அதனால் அதை அப்படியே சேர்த்துருக்கேன். இப்போ இதை நல்லா வாசம் வரும் வரைக்கும் வறுத்துக்கலாம். ரொம்ப கருக விட்டுறாதீங்க, அடுப்பு மிதமான தீயிலே வச்சுக்கோங்க. பாருங்கள், இப்போ நல்லா கொஞ்சம் நிறம் மாறி நல்லா வாசம் வந்து வறுபட்டுருக்கு. இது கூட ஒரு கால் கப் அளவுக்கு ரவை, நல்ல பவுடராக இருக்க ரவை சேர்த்துருக்கேன். நீங்கள் கொஞ்சம் உங்களுக்கு பெரிய ரவையாக இருந்ததுன்னா மிக்சியில் ஒரே ஒரு ரவுண்ட் சுற்றிட்டு திருப்பி இதில் சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த ரவை இந்த சேமியாவோடு சேர்ந்து கொஞ்சம் சூடாகட்டும். சூடானதுக்கப்புறமா நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு எடுத்து இதை ஆறுறதுக்கு வச்சிடலாம். இப்போ இங்கே ஒரு கப் அளவுக்கு நல்ல கட்டி தயிர் இப்படி க்ரீமியாக நல்லா அடிச்சுக்கலாம். ஒரு விஸ்க் வச்சோ கரண்டி வச்சோ நல்லா க்ரீமியாக அடிச்சுக்கலாம். இப்படி ஆனதுக்கப்புறமா அதில் நம்ம கலந்து வச்சுருக்கிற சேமியா ரவை கலவையை கலந்துக்கலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விடுவோம். ரவை மாவு மாதிரி இருக்குது தானே, அப்போ கட்டிப்படாத மாதிரி நம்ம இதை கலந்து கொடுக்கணும். கலந்து கொடுத்துட்டு அதுக்கப்புறமா இதில் ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். சாதாரண தண்ணி தான். இப்போ இதை சேர்த்துக்கலாம். ஐஸ் கோல்ட் வாட்டர், சுடு தண்ணி அப்படிலாம் இல்லை, நார்மல் வாட்டர் சேர்த்துக்கலாம். இப்போ மறுபடியும் இதை நல்லா கலந்து விட்டுடலாம். கலந்துட்டு இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். நான் இங்கே வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். நீங்கள் சுவை பார்த்துட்டு அதுக்கப்புறமா அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஒரு பிஞ்ச் ஆஃப் பேக்கிங் சோடா அதையும் சேர்த்துக்கிறேன். இப்போ நல்லா கலந்து விட்டுட்டு மூடி போட்டு ஒரு அரை மணி நேரம் கழித்து பார்ப்போம். பாருங்கள் எப்படி இருக்குன்னு. நல்லா பொது பொதுன்னு இந்த ரவையெல்லாம் அந்த தயிரும் தண்ணி குடித்து நல்லா சாஃப்டாக வந்துடுச்சு. இப்போ பாருங்கள், ஆனால் இது இன்னும் கொஞ்சம் கட்டியாக இருக்க மாதிரி எனக்கு தெரியுது. அதனால் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தண்ணி நான் சேர்த்துக்கிறேன். இது ரவையோடைய தண்ணி எவ்வளோ எடுக்குதோ அந்த கொள்ளளவு பொறுத்து தான். இப்போது உங்களுக்கு கொஞ்சம் ட்ரையாக இருக்குன்னா நீங்கள் கூட கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கோங்க. இட்லி மாவு ஊற்றுவோம் இல்லையா, அந்த பதத்துக்கு இருக்கணும். இப்போ மாவு தயாராகிடுச்சு. நம்மளுடைய இட்லி தட்டு நான் அதே நெய் கலந்த நல்லெண்ணெயை தட் தட்டில் போட்டு நல்லா க்ரீஸ் பண்ணிக்கிறேன். இப்போ நம்ம இட்லி ஊற்றுற மாதிரி ஒரு ஒரு குழிக்கரண்டி மாவு தட்டில் ஊற்றிக்கலாம்.
நிறச்சி ஊ ஊற்ற வேண்டாம், இந்த அளவுக்கு இருந்ததுன்னா போதும். ஓகேங்களா? பக்கத்தில் அடுப்பு பற்ற வச்சு குக்கர் வச்சுருங்க. தண்ணி கொதி வரட்டும். கொதி வந்ததுக்கு அப்புறமா நம்ம இட்லி தட்டை இதில் வச்சுக்கலாம். இங்கே பாருங்கள், இப்போ தண்ணி நல்லா கொதிக்குது. தண்ணி கொதிக்கும் போது நீங்கள் இட்லி வச்சிங்கன்னா தான் இட்லி சாஃப்டாக வரும். அது ஒரு நல்ல டிப், கவனத்தில் வச்சுக்கோங்க. இப்போ மூடி விட்டுடலாம். நல்லா வேகட்டும், பார்க்கலாம். திறந்து பார்க்கலாமா? பாருங்கள், ஆஹா, நல்ல மணமோட நம்மளுடைய சேமியா இட்லி ரெடி. கொஞ்சம் ஆறட்டும். ஆறுனதுக்கு அப்புறமா பாருங்கள், இப்போ நம்ம இட்லி எடுக்கலாம். ரொம்ப நல்லா வந்திருக்குங்க. பார்க்கவே அழகாக இருக்குது இல்லையா? எக்ஸலண்ட்டாக வந்திருக்கு. நல்ல வாச மணமாக இருக்குது. வழக்கமாக செய்கிற இட்லி இல்லாமல் கொஞ்சம் வித்தியாசமாக இப்படியும் செஞ்சு பார்க்கலாம். பாருங்கள், டெக்ஸ்சர் பஞ்சு மாதிரி மிருதுவாக அவ்வளோ நல்லாயிருக்கு. நல்ல ஒரு காஞ்ச மிளகா போட்டு அரைச்ச தேங்காய் சட்னியோடு என்ஜாய் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.